மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் ஆற்றின் கரையோர கிராமங்களில் வருவாய்த்துறை சார்பில் ஆட்டோ மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்றி இருபது அடியை எட்டிய நிலையில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் காவிரியில் உபரிநீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த உபரிநீர் கொள்ளிடம் ஆற்றின் கீழணை, அதாவது அணைக்கரையை அடைந்து இரண்டொரு தினங்களில் வெளியேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் கொள்ளிடம் பகுதியில் படுகை கிராமங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனத்த மழை மழை பெய்து வருவதால் கொள்ளிடம் ஆற்றின் வழியே ரெண்டு லட்சம் முதல் ரெண்டரை லட்சம் கன அடி வெள்ள நீர் வெளியேறி கடலில் கலக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கும் வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அனைத்து துறை அதிகாரிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளனர். நேற்று காலை ஊரக வளர்ச்சித்துறை செயற்பொறியாளர் செந்தில்குமரன் கொள்ளிடக்கரையோர பகுதிகளை ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து மகளிர் திட்ட இயக்குனர் செந்தில்குமார், உதவி திட்ட இயக்குனர் அன்பரசன், ஆணையர் தியாகராஜன் ஆகியோர் படுகை கிராமங்களில் ஆய்வு மேற்கொண்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். சீர்காழி தாசில்தார் இளங்கோவன் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் ஆற்றின் கரையோர பகுதிகளான படுகை பகுதிகளான நாதல்படுகை, முதலைமேடு திட்டு, வெள்ளமணல் உள்ளிட்ட கிராமங்களுக்கு ஆட்டோ மூலம் எச்சரிக்கை செய்தனர். கொள்ளிடம் ஆற்றில் தண்ணீர் வெளியேற்ற இருப்பதால் ஆற்றின் கரையோர பகுதியில் உள்ளவர்கள் மேடான இடங்களுக்கு பாதுகாப்பாக செல்லுமாறும், கொள்ளிடம் ஆற்று நடுத்திட்டு பகுதிகளில் மேய்ச்சலுக்கு விடப்பட்டிருக்கும் கால்நடைகளை பாதுகாப்பாக ஓட்டி வருமாறும் கேட்டுக்கொண்டனர். ஆனைக்காரன் சத்திரம், முதலைமேடு, அளக்குடி ஊராட்சி தலைவர்கள், துணைத் தலைவர்கள், செயலாளர்கள் ஆகியோர் வெள்ள அபாய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களும் எச்சரிக்கை உணர்வு அடைந்துள்ளனர். இது பற்றிய அறிவிப்பை பார்ப்போம்.
கொள்ளிடம் ஆற்றில் அதிக தண்ணீர் வர உள்ளதால் மாவட்ட ஆட்சியர்களின் அன்பான வேண்டுகோள். நாதல்படுகை பகுதியில் அதிக தண்ணீர் வர உள்ளதால் பொதுமக்கள் அனைவரும் அனுமந்தபுரம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆற்றில் அதிக தண்ணீர் வர உள்ளதால் பொதுமக்கள் அனைவரும் அனுமந்தபுரம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆடு மாடுகளை மேடான பகுதிக்கு ஓட்டிச் செல்லுமாறு மீண்டும் ஒரு முறை உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆற்றில் அதிக அளவு தண்ணீர் வர உள்ளதால் பொதுமக்கள் அனைவரும் அனுமந்தபுரம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார் மாவட்ட ஆட்சியர் அவர்கள்.